Hi friends, welcome back to our channel. So சில பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முகத்தில் வந்து தேவையில்லாத முடிகள் வந்து அவங்களுடைய அழகான தோற்றத்தையே கெடுக்கும். ஸோ கவலையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். Just Two Increationce உங்கள் முடிகள் தானாக உதிர்ந்து விடும் நிரந்தரமான தீர்வு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தர்பூசணி பழம் சீசன். இந்த சீசனில் தான் நம்ம இந்த ரெசிபிலாம் செய்ய முடியும். தர்பூசணி பழம் வாங்கி நம்ம அந்த பழத்தை மட்டும் யூஸ் பண்ணிட்டு தோலை வந்து தூக்கி போட்டுடுவோம். ஸோ அப்படி நம்ம தூக்கி போடுறத இதில் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கக்கூடிய அந்த தடிமனான ஸ்கின்னை மட்டும் விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம். ஸோ இந்த ரெசிபிஸ்லாம் நம்ம தர்பூசணி சீசன் இருக்கும்போது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய முடியும். அதனால் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கீழே தூக்கி போடுறத தோசை மாவில் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் தோசை ரெடி ஆகிடும். ஸோ டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம உடம்புக்கும் வந்து தோசை சாப்பிட்றதுனால ஹீட் ஆகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா தோசை மாவு நல்லா கலந்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா, நல்லா செவுந்து எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான தோசை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபிஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை எப்படி மாயமாக உதிர வைக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் குப்பை மேனி இலைகள். குப்பையில் கிடைக்கக்கூடிய நம்ம முகத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து குப்பைகளையும் அகற்றக்கூடியது இந்த இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இது நம்ம முடி உதிர்வுக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கின்ல போடும்போது இந்த பிக்மெண்டேஷன் க்யூர் பண்ணும், பிம்பிள்ஸ் பிளாக் மார்க்ஸ் எல்லாம் மறையும். ஸோ இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். குப்பையில் கிடைக்குது அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதில் அத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே கிடைச்சாலும் இதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பவுடராக கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து அலசிட்டு காய வச்சுக்கோங்க, வெயிலில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் தேவை பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஏன்னா அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஸோ இதோட நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் இன்னொன்று மஞ்சள். நம்ம இன்றைக்கி விரலி மஞ்சள் சேர்த்துருக்கோம். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வேணால் கூட சேர்த்துக்கலாம். அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுனால கூட அரைச்சிக்கலாம். நம்ம அம்மியில் வச்சு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு பேஸ்ட்டாக கிடைக்கும்.
ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஹேர் ரிமூவர் யூஸ் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு முடிகள் இன்னும் அடர்த்தியாக வளர ஆரம்பிக்குமே தவிர ஒரு நிரந்தரமான தீர்வாக இருக்காது. இப்போ மஞ்சள் நல்லா கொஞ்சம் மசஞ்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த குப்பை மேனி இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அம்மினா கூட யாருக்கும் தெரியறதில்ல. நம்ம அம்மியில் அரைச்சி பார்க்கலாம், ரொம்ப நைஸாக வருமே, ரொம்ப நாள் ஆயிடுச்சே, நம்ம கைக்கும் ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து அவங்க செய்யக்கூடிய வேலையிலே அவங்க எக்ஸசைஸ் செஞ்சாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குன்னு தனியாக டைம் எடுத்துக்கிறாங்க. பாட்டி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச வேலையிலே எக்ஸசைஸாகவும் இருந்தது, நல்லா ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. இப்போது வேலை செய்கிறதெல்லாம் குறைச்சிட்டு அதுக்குன்னு டைம் எடுத்து எக்ஸசைஸ் பண்ணுறது இல்லாமல் காசு கொடுத்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வந்து மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வழித்து எடுத்துக்கலாம். இந்த ப பேஸ்ட்டை நீங்கள் வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் இல்லை ஒரு டூ டைம்ஸ் இதே மாதிரி நீங்கள் ஒரு த்ரீ வீக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள்லாம் மாயமாக உதிர்ந்து போயிடும். நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன க்ரீம் யூஸ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கும் சொல்லுங்கள் இந்த ரெமடியை. ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வழிச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது கூட இல்லை. நீங்கள் ஒன் டைம் வீக்லி ஒரு ஒன் டைம் நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட் நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய முடிகளை உதிர வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பிக்மெண்டேஷன், அதாவது சில பேருக்குலாம் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிளாக்காக மங்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் மறையும். பிளாக் மார்க்ஸ், பிம்பிள்ஸ்னால வரக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸும் மறையும். ஸோ சுருக்கங்கள் கூட மறையும். ஒன் டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கே நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த பேஸ்ட்டை உங்களால் அம்மியில் அரைக்க முடியாது அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற அந்த இடிகள் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் இந்த குப்பைமேனி இலைகளை போட்டு இடித்து நல்லா கைகளாலே சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாரோடு நீங்கள் டர்மரிக் பவுடர், விரலி மஞ்சள் பவுடரோ இல்லை கஸ்தூரி மஞ்சள் பவுடரோ நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நேச்சுரலான ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி த்ரீ வீக்ஸ்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.